Hi viewers, welcome back to my channel. This is me Jan. நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா நம்ம கோபிச்செட்டிப்பாளையம் தான் வந்திருக்கோம். ஸோ நம்ம கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு கடல் ஓப்பன் பண்ணியிருக்கதா சொன்னாங்க. என்னது கடலா அப்படின்னு கேட்டால் சரிதான் போய் பார்ப்போமேன்னு போய் பார்த்தா, அட ஆமாம் கடல் தான். இந்த கடலில் உள்ள கலெக்ஷன்ஸ்லாம் வேறு லெவலில் இருக்குங்க. அது என்னென்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Welcome to Jegan Metal Mart. இப்போ நம்ம லேட்டஸ்ட்டாக என்னென்ன மாடல்ஸ் இருக்கு, இப்போ இங்கே வந்து என்ன மாடல் நமக்கு ஆஃபர்ல அவைலபிளாக கொடுக்குறாங்க, அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்ஜி எல்ஜியோட sixty five fifty five fifty forty three இந்த மாடல் தான் இப்போ பார்த்துருக்கீங்க. எல்ஜிலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா thirty two inch forty three இந்த மாடல் வருது. இதுக்கும் நீங்கள் ஆஃபர்ஸ் எல்லாமே இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாம்சங் சாம்சங்ல வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் செவன்ட்டி ஃபைவ்லேருந்து sixty five fifty five fifty forty three thirty two எல்லா மாடல் அவைலபிளாக இருக்கு. நீங்கள் எந்த மாடல் நீங்கள் ஒருவேளை உங்களுக்கு ஆன்லைனில் வந்து எங்க எங்க பிரைஸோட ஆன்லைனில் ஆயிரம் ரூபாய் கம்மியாக இருக்குது அப்படின்னாலும் அந்த பிரைஸ் நீங்க சொன்னீங்கன்னா நம்ம பண்ணி கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அவங்க வந்து வாரண்டி கம்மியாக கொடுப்பாங்க, சர்வீஸ் அந்த அளவுக்கு இருக்காது. பட் நம்ம ஜெகன் மெட்டல் மார்ட்ல எடுக்கிற கஸ்டமர்ஸ்க்கு வாரண்டியும் சர்வீஸும் பக்காவா இருக்கும். ஆன்லைனில் விட ரெண்டாயிரம் ரூபாய் கம்மியாக நம்ம பண்ணி கொடுக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவிலே உங்களுக்கு வந்து ப்ராடக்ட் பண்ற ஒரு கம்பெனி தான் நம்ம பார்க்க போறோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யாரா ப்ராடக்ட்னு சொல்லுவாங்க. இந்த யாரா ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி டூலேருந்து seventy five hundred sixty five fifty five எல்லா சைஸ்லையும் உங்களுக்கு ஆல் ப்ராடக்ட் இதில் இருக்கு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வாரண்டி வந்துடும். ப்ளஸ் வந்து ஆண்ட்ராய்டு மாடல் வந்துடும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரேம்லெஸ் மாடலோட வரும், த்ரீ லேயர் பேனலோட வரும். நீங்கள் சொல்லலாம், பட் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் நிறைய மாடல்ஸ் பார்க்குறீங்க. ஆனால் பட் நான் ஆன்லைனில் பார்க்கறதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் கேட்டிங்க அப்படின்னா இது த்ரீ லேயர் பேனலோட வரும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் பார்க்குறது எல்லாமே one year warranty single layer பேனலோட வரும். சிங்கிள் லேயர் பேனல் அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் ஸ்க்ரீனை தட்டினீங்க அப்படின்னா ஒயிட் அடிக்கும். பட் வந்து இது வந்து ஒயிட் அடிக்காது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு த்ரீ லேயர் பேனலோட வரும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளாரிட்டி சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இது வந்து ஆண்ட்ராய்டு வெர்ஷன்ஸ் இருக்கு. நீங்க ஃபிஃப்டிலேருந்து ஃபிஃப்டிலேருந்து எபோ மாடல் போனீங்க அப்படின்னா கூகுள் டிவியோட வந்துடும். கூகுள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா ப்ராடக்ட்லேயே இந்தியாவுக்கு தகுந்த மாதிரி சாஃப்ட்வேர்ல உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்க எந்த ஹேங்கோ நீங்க எவ்வளோ ஆப் ஸ்டோர் டவுன்லோட் பண்ணாலும் உங்களுக்கு ஹேங்கே அந்த விஷயமே உங்களுக்கு ஆகாது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்டல் பேனலோட வரும். கிறிஸ்டல் பேனல்ங்கிறது இந்த மாதிரி வரும். இப்படி crystal panel edge to edge வந்துடும். ப்ளஸ் உங்களுக்கு கிளாரிட்டி வைஸும் சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவிலேயே முத முதலா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு வெர்ஷன்ஸ், அதாவது நம்ம மொபைலில் நீங்கள் ஆண்ட்ராய்டு நீங்கள் டச் பண்ணி பார்த்துருப்பீங்க, மொபைலில் வந்து டச் பண்ணி யூஸ் பண்ணி இந்த மாதிரி பார்த்துருப்பீங்க. பட் டிவிலேயே நீங்கள் டச் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஆப்ஷன்ஸோட யாரா கம்பெனியில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த செக்மெண்ட்ல வேணாலும் நீங்கள் இது யூஸ் பண்ணலாம். செக்மெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஒரு காலேஜோ ஒரு ஸ்கூலோ இல்லை வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க ஒரு என்ன பண்ணுறது தெரியாமல் இருக்கிறவங்க கிட்ட இந்த டிவியை கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க டிவியும் பார்த்துக்குவாங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டியூஷன் மாதிரி ஒரு கிளாஸ் மாதிரி அரேஞ்ச் பண்ணி இதையும் யூஸ் பண்ணிக்குவாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஸ்டமருக்கு யூஸ் யூஸ்ஃபுல் ஃப்ரெண்டாக இருக்கும், ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அந்த அளவுக்கு இந்த யாரா கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராடக்ட் பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதே யாரா கம்பெனியில் வந்து நீங்க சின்ன சைஸ் மட்டும் தான் இருக்கா, இல்லை ஃபிஃப்டி ஃபைவ் மட்டும் தான் இருக்கா, இல்லை தேர்ட்டி டூ மட்டும் தான் இருக்கா அப்படின்னு நீங்க எதிர்பார்க்க தேவையில்லை. இதுல வந்து ஹண்ட்ரட் சைஸ் வரைக்கும் இருக்கு. நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க ஹண்ட்ரட் சைஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எந்த கம்பெனிலுமே உங்களுக்கு ஹண்ட்ரட் இன்ச்சஸ் ஒரு ஸ்கேல் போட்ட மாதிரி ஒரு ஹண்ட்ரட் இன்ச்சில் எந்த எந்த கம்பெனி கொடுக்காது. வித் யாரால மட்டும்தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் இன்ச்சில் வரைக்கும் டிவி இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ நீங்க பாத்துருக்குது fifty five fifty fifty five sixty five seventy five வரைக்கும் இருக்கு. இந்த மாடல் வந்து பாத்தீங்கன்னா செவன்டி ஃபைவ் இன்ச்சோட வருங்க. செவன்டி ஃபைவ் வரைக்கும் இப்போ நம்ம டிஸ்பிளே மாட்டிருக்கிறோம். ஹண்ட்ரட் இன்ச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கஸ்டமருக்கு நாங்கள் டெலிவரி பண்ணிட்டோம். மொத்தம் மூணு டிவி இருந்தது, அதில் நாங்கள் டெலிவரி கொடுத்துட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் இன்ச் வந்து கஸ்டமர் ஓகே வேணும்னு சொன்னால் மட்டும் தான் நம்ம ஆர்டர் பேஸில் பண்ணுறோம். பட் செவன்டி ஃபைவ் வரைக்கும் இங்கே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எந்த மாடல் வேணாலும் நீங்கள் பார்த்து, அதாவது நீங்கள் ஆன்லைனில் வந்து சில மாடல்லாம் பார்க்க முடியாது. அங்கே இருக்கிறத நீங்கள் ஒரு சின்ன ஜஸ்ட் ஒரு பேப்பரில் இருக்கிறத மட்டும் தான் அது பார்க்குற மாதிரி இருக்கும். ஒரு ஃபோனில் இருக்கிறத மட்டும் தான் நீங்கள் பார்த்து எடுக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் ஜெகன் மெட்டல் மார்ட்டுக்குள்ள உள்ள வந்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த டிவி வேணுங்கிறத நீங்கள் யூஸ் பண்ணி அந்த ப்ராடக்ட் என்னென்ன வேல்யூ இருக்குது, எவ்வளோ வாரண்டி இருக்குது, எப்படி நமக்கு சர்வீஸ் பண்ணி கொடுக்குறாங்க, எங்கே சர்வீஸ் சென்டர் இருக்கு முதல் கொண்டு நாங்கள் சொல்லி உங்களுக்கு சேல் பண்ணுவோம். அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து நம்பி எந்த ப்ராடக்ட் வேணாலும் ஜெகன் மெட்டல் ஜெகன் மெட்டல் மார்ட்டை நம்பி நீங்கள் எடுக்கலாம். அதுக்கு நாங்கள் ஃபுல் கேரண்டியாக இருக்கும். கம் கம்ப்ளைண்ட் சர்வீஸ் எது வந்தாலும் நாங்கள் இமீடியட்டாக அதை பண்ணி கொடுப்போம். அந்த அளவுக்கு சம்பாரிச்சு வச்சிருக்கிற கஸ்டமர், அது சர்வீஸ்லேயே உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டிவி பார்த்தோம். நம்ம வீட்டில் வந்து டிவி எப்படி எந்த மாதிரி சைஸ்ல நம்ம பார்த்தோம் அப்படிங்கிறது, எந்த மாதிரி சைஸ்ல நம்ம டிவி வைக்கலாம் வீட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி டிவி எல்லா சைஸ்லையும் நம்ம உங்களுக்கு பார்த்தோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யற வேலை துவைக்கிற வேலை. பட் அவங்க துவைக்கிற வேலைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாஷிங் மிஷின் இந்த அந்த செக்மெண்ட்ல தான் இப்போ பார்க்க போறோம். வாஷிங் மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து செமி ஆட்டோமேட்டிக்னு சொல்லுவாங்க. நாம வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு செமி ஆட்டோமேட்டிக்னா என்ன, சில பேருக்கு செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் என்ன யூஸ் பண்ண போகுதுன்னு தெரியல. பட் செமி ஆட்டோமேட்டிக் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா ஒரு ஒரு டப்ல இருந்து ஒரு டப்ல தண்ணி ஊத்தி சோப் பவுடர் போட்டு துவைச்சு அலசி தூக்கி இன்னொரு டப்ல போட்டு ட்ரை பண்றது தான் செமி ஆட்டோமேட்டிக். அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு கூட நின்று ஒரு ஆள் வேலை செய்யற மாதிரி தான் இருக்கும். அதுதான் செமி ஆட்டோமேட்டிக். அதை இப்போ நம்ம பார்க்க போறோம். செமி ஆட்டோமேட்டிக்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா மினிமம் காஸ்ட் செவன் கேஜில இருந்து ஏழு ஏழு கிலோல இருந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒன்பது பத்து கிலோ வரைக்கும் பதினோரு கிலோ வரைக்கும் நமக்கு வாஷிங் மிஷின் அவைலபிளா இருக்கு. பிளஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினோரு கிலோ உங்களுக்கு ஏழு கிலோ பிரைஸ் ஸ்டார்ட் பிரைஸ் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா ஸ்டார்டிங் பிரைஸ் இருக்கு. இப்போ அதுலயே வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம செமி ஆட்டோமேட்டிக் பார்த்தோம், அதோட விஷயத்த சொன்னேன். ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்னா என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து டேங்க் கனெக்ஷன் இருக்கணும். நம்ம வீட்டில் டேங்க் கனெக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா நீங்க இதை பைப்பை வந்து இதுல கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுவே தண்ணி வேணா இழுத்துக்கும், அதுவே ஸ்டாப் பண்ணிக்கும், அதுவே துவைச்சு அலசி ட்ரை பண்ணி கொடுத்துரும். நீங்க ஒரு வேலையும் செய்ய தேவையில்ல. சோப் பவுடர் போட்டுட்டு பைப் கனெக்ஷன் கொடுத்துட்டு நீங்க ஆப்ஷன்ஸ் மட்டும் எது வேணும்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா அதுவே துவைச்சு அலசி ட்ரை பண்ணி கொடுத்துரும். அந்த மாடல் தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது டாப் லோட் வாஷிங் மிஷின். இதுல வந்து மினிமம் காஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபா ஸ்டார்டிங் பிரைஸ் இருக்கு, சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் கேஜி. இதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்ஜி, சாம்சங், ஹைஎஃப்பி, போஸ், அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேர்ல்பூல், அடுத்து வந்து நியூ கம்பெனி பிளஸ் யாரா ப்ராடக்ட்ல இருந்து இருக்கு, யாரா கம்பெனி இருக்கு. இப்போ நம்ம டாப் லோடு பார்த்தோம், அதுலேயே வந்து ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷின் தான் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா சைடில், அது வந்து டாப் லோடுங்கிறது நம்ம மேலே ஓப்பன் பண்ணி நம்ம போடுற மாதிரி இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா சைடில் ஓப்பன் பண்ணி நம்ம போடுற மாதிரி இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஹீட் வாட்டர்லையும் யூஸ் பண்ணலாம். ஹீட் வாட்டர் நீங்க ஸ்டீம் வச்சு யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு துவைக்கிற மாதிரி உங்களுக்கு ப்ளே ஆகும்.
இப்போ நீங்க பாக்குறது வந்து பாத்தீங்க அப்படின்னா டிஷ்வாஷர். இந்த டிஷ்வாஷர்னா என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது, அவங்களுக்காக சொல்றேன். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா டிஷ்வாஷர்ங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம சாப்பிட்டு தட்டு இது விளக்குற பாத்திரம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அடுக்க அடுக்கி வச்சு இந்த லோயர் மூலமா இந்த சோப்பு போடுறதுல போட்டீங்க அப்படின்னா இதுல இந்த லோயர் மூலமா தண்ணி ப்ரெஷரா அடிச்சு உங்களுக்கு அந்த பாத்திரத்தை கழுவி தரது, சுத்தமா பாத்திரத்தை சுத்தப்படுத்தி தரது தான் இந்த டிஷ்வாஷரோட ஆப்ஷன் மிஷின். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்த்துட்டு இருக்கிற செக்மெண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரிட்ஜ். நீங்க ஃப்ரிட்ஜில் வந்து எந்த கம்பெனி வேணாலும் எடுத்துக்கலாம். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா நீங்க எல்லாம் கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு பிராண்ட் நமக்கு நம்ம இந்த ஜெகன் மெட்டல் மாடல் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ப்ளஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல வந்து நீங்க என்ன லிட்டர் கெப்பாசிட்டி வேணும், double door single door plus வந்து பாத்தீங்கன்னா லிட்டர் கெப்பாசிட்டியா பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாலேருந்து உங்களுக்கு ஒன்றரை லட்சம் ரூபா மூணு லட்சம் ரூபா வரைக்கும் நம்ம கிட்ட ஃப்ரிட்ஜ் இருக்கு. நீங்க அது வரைக்கும் நம்ம இங்க அவைலபிளா வச்சிருக்கோம். இந்த பக்கம் நீங்க பாத்துருக்கிற மாடல் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சாம்சங். சாம்சங்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு full and full touch model கூட இருக்கு. டச் மாடல் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க ஏதாவது நம்ம உள்ள கூலிங் எக்ஸ் பண்றோம் கம்மி பண்றோம் இந்த மாதிரி உங்களுக்கு அந்த மாதிரி மீட்டர் மாதிரி எல்லாம் உள்ள கொடுத்துருப்பாங்க. பட் அது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டச்லேயே இங்க கொடுத்துட்றாங்க. நீங்க இப்போ தயிர் வைக்கிறனாலும் பால் வைக்கிறனாலும் என்ன டெம்பரேச்சர்ல வைக்கலாம் அப்படிங்கிற முதல் கூட நம்ம இங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். சாம்சங் மட்டும் வந்து பாத்தீங்க அப்படின்னா மித்த எல்லா பிராண்ட்லையும் டென் இயர்ஸ் வாரண்டி, சாம்சங் மட்டும் டுவெண்ட்டி இயர்ஸ் வாரண்டி கம்ப்ரஷன் கொடுக்குறாங்க. வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க சிங்கிள் டோர் பாத்தீங்க. இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா full and full double door. இது வந்து லிட்டர் கெப்பாசிட்டி நானூத்தம்பது ஐநூத்தம்பது லிட்டர் கெப்பாசிட்டில இருந்து நீங்க இருக்கு. வீடு வந்து பாத்தீங்கன்னா ஜாயிண்ட் ஃபேமிலி, பெருசா பெரிய ஃபேமிலி இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து சின்ன ஃப்ரிட்ஜ் செட் ஆகாது. பட் அவங்களுக்கு வந்து பெரிய ஃப்ரிட்ஜ் டபுள் டோர் இந்த மாதிரி தான் செட் ஆகும். பட் அந்த மாடல் தான் இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க. நீங்க இந்த டபுள் டோர்ல என்ன ஸ்பெஷல்னு கேட்டீங்க அப்படின்னா மேல இருக்கிற ஃப்ரிட்ஜை வந்து ஃபீசர் வந்து ஃப்ரிட்ஜா கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம கெஸ்ட் வீடு அதிகமாக வந்திருக்காங்க, நமக்கு அதிகமாக தேவைப்படுது, டக்குன்னு நம்ம ஒரு பொருள் வந்து கூலிங் அதிக அதிகமாக நம்ம தேவைப்படுது அப்படின்னா நீங்க இந்த ஃபீசரை ஃப்ரிட்ஜா கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி ஸ்பெஷலும் இந்த டபுள் டோர்ல கொடுத்துருக்காங்க, சாம்சங்ல கொடுத்துருக்காங்க.
நிறைய கலர் டிசைன்லாம் நிறையா இருக்குங்க.
ம் இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா கலர்ஸ் சில்வர் கலர்ஸ் மேக்ஸிமம் வந்து பாத்தீங்கன்னா பெரிய லிட்டர் கெப்பாசிட்டி போறவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா சில்வர் பிளாக் இந்த மாதிரி தான் வரும். ஃப்ளவர் டிசைன்ல போறவங்களுக்கு ஃப்ளவர் டிசைன்ல தனியா இருக்கு. இதெல்லாம் வந்து இந்த கலர்ஸ் நீங்க பார்த்ததெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நியூ லான்ச். இப்போ வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்த நியூ நியூ லான்ச்சோட கலர்ஸ். நீங்க ரெட் கலர்ல ஃப்ளவர் வேணும், ஒரு மாடலா ஒரு வீட்டுக்கு தகுந்த மாதிரி செரி கலர் இந்த மாதிரி வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி கலர்ஸும் இருக்கு. ஃப்ளவர் டிசைன்ல இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கோம். டபுள் டோர்லயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்ஜி, சாம்சங், வேர்ல்பூல், காட்ரேஜ், ஹையர், அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா லிபர், ஏகப்பட்ட பிராண்டட் ப்ராடக்ட் இருக்கு. போஸ் அதுலயும் இப்போ ஃப்ரிட்ஜ் லான்ச் பண்ணிட்டாங்க. ஹைபி வாஷிங் மிஷின்ல இருந்த பிராண்டும் இப்போ ஃப்ரிட்ஜ் லான்ச் பண்ண போறாங்க, லான்ச் பண்ணிட்டாங்க. பெரிய சைஸ்லாம் இனிமேல் வரப்போகுது. எல்லா பிராண்ட்லயுமே இங்க அவைலபிளா இருக்கு. என்ன கம்பெனி உங்களுக்கு வேணுங்கிறத நீங்க டிசைட் பண்ணி எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இப்போ நீங்க எலக்ட்ரானிக் சைட்ஸ் மூலம் ஃபுல்லா பாத்தீங்க. இப்போ ஜெகன் மெட்டல் மார்ட்லயே ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கக்கூடிய ஃபர்னிச்சர் செக்ஷன் தான் நீங்க பார்க்க போறீங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க T V stand, sofa set, plus வந்து பாத்தீங்க அப்படின்னா டீ பை, எல்லா ஐட்டம்ஸ் தான் நீங்க பார்க்க போறீங்க. வாங்க.
ஈரோடு மாவட்டத்திலேயே ரொம்ப பிரம்மாண்டமான ஃபர்னிச்சர்ஸ் இங்கே தான் நீங்க பார்க்க முடியும். ப்ளஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க இருக்கிற மாடல்ஸ் கிட்டத்தட்ட நீங்க வந்து பாத்தீங்கன்னா டூ டோர் ஆகட்டும், த்ரீ டோர் ஆகட்டும், ஃபோர் டோர் ஆகட்டும், ஃபைவ் டோர் ஆகட்டும், சிக்ஸ் டோர் வரைக்கும் நீங்க எல்லா மாடலும் இங்க அவைலபிளா இருக்கு. நீங்க வந்து நீங்க பார்த்துட்டு உங்களுக்கு ஐடியாவே இல்லைனாலும் சரி, ஃபர்னிச்சர்ல என்ன எடுக்கிறதுன்னு தெரியாம ஐடியாவிலேயே நீங்க இல்லைனாலும் சரி, இங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அந்த மாடலை இப்போ நீங்க பார்க்க போறீங்க. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க பீரோ செக்ஷன்லாம் பாத்தீங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க வீட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிச்சன் செட். கிச்சன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பொருள் எல்லாம் வச்சுக்கிறது, பிளஸ் மசாலா இந்த மாதிரி டப்பெல்லாம் நம்ம சும்மா ஒரு எங்கெங்கேயோ இருக்கு, நம்ம ஒரு ஹோல்சேலா ஒரு இடத்துல நம்ம ஒரு ஷோகேஸ்ல வச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஷோகேஸோட மாடல்ஸ் மட்டும் தான் நீங்க பார்க்க போறீங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸ் ஆகட்டும், இல்ல குழந்தைங்களுக்கு ஒரு கம்ப்யூட்டர் டேபிள் ஆகட்டும், ப்ளஸ் எல்லா மாடலும் இங்க இருக்கு. உங்களுக்கு எப்படி நீங்க என்ன சைஸ்ல ஆல் சைஸ் இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா மாடல்ஸ் இருக்கும். நீங்க வந்து பார்த்து உங்களுக்கு என்ன சின்ன சைஸ் வேணாலும், ஒரு சின்ன பையன் எழுதுறது முதல் கொண்டு பெரியவங்க யூஸ் பண்ற அந்த டேபிள் வரைக்கும் எல்லாமே யூஸ் பண்ணலாம். ஒரு மீட்டிங் ஹாலாவும் நீங்க ஒரு ஆஃபீஸ் டேபிள் வேணாலும் இங்க இருக்கு. எல்லா மாடலும் இங்க அவைலபிளா இருக்கு. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டூ தௌசண்ட் ஃபைவ்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு one lakh one point five lakh வரைக்கும் உங்களுக்கு இந்த டேபிள்ல வந்து இருக்கு. அதாவது மீட்டிங் ஹால் முதல் கொண்டு உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறதுல இருந்து எல்லாமே பக்காவா இங்க வந்து நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். எல்லாம் எல்லா மாடலும் இங்க இருக்கு. நீங்க ரெண்டாயிரத்தி ஐநூறுவால இருந்து ஒன் லேக் வரைக்கும் நீங்க இங்க மாடல்ஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹுட்டு பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு மெட்டீரியலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல வந்து உங்களுக்கு ரேக்ல இருந்து ஒரு சிபிஓ வச்சுக்கிறதுக்கும், ஒரு சிஸ்டம் வச்சுக்கிறதுக்கும், இல்ல வந்து ஒரு ஒரு ஹோட்டல் கடையில ஒரு கள்ளப்பெட்டியா வச்சுக்கிறதுக்கும் இது வந்து நல்ல யூஸ்ஃபுல்லா இருக்கும். எல்லா மாடலும் இங்க இருக்கு. வீட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அம்மா ஆகட்டும், அக்கா ஆகட்டும், தங்கச்சி ஆகட்டும், அவங்க முன்னாடி இந்த பொருள் இல்லாம இருக்காது. அப்படி என்ன பொருள்னு கேக்குறீங்களா? ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க உங்க ரூம் சைஸ் தகுந்த மாதிரி, உங்க ஹாலுக்கு தகுந்த மாதிரி, ஒரு பெட்ரூமுக்கு தகுந்த மாதிரி என்ன சைஸ்ல என்ன ஹைட்ல வேணுமோ இங்க எல்லா மாடல் இருக்கு. நீங்க அந்த மாடல் எல்லாமே எடுத்துக்கலாம். பிளஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா டூ தௌசண்ட் ஃபைவ்ல இருந்து ஒன் லேக் வரைக்கும் நீங்க எல்லா மாடலுமே இங்க இருக்கு, அவைலபிளா இருக்கு. நீங்க எல்லா மாடலும் பாத்துக்கலாம். ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஓவல் டைப்பாவும் இருக்கு, ஸ்கொயர் டைப்பாவும் இருக்கு, ரெக்டாங்கிள் டைப்பாவும் இருக்கு. நீங்க எப்படி எந்த சைஸ்ல நீங்க உங்களுக்கு கரெக்டா இருக்குமோ அந்த சைஸ்ல நீங்க எல்லாமே இங்க இருக்கு அவைலபிளா. நீங்க மாடல் இப்போ பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கலர் வேரிட் ஆகும். இப்போ நம்ம வீட்டில் வந்து பாத்தீங்கன்னா கிரே கலர் பெயிண்ட் அடிச்சிருப்போம், ரெட் கலர் பெயிண்ட் அடிச்சிருப்போம். என்ன கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கீங்களோ அந்த கலர் தகுந்த மாதிரி நீங்க செலக்ட் பண்ணி நீங்க எடுத்துக்கலாம். ஈரோட்லேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா இவ்வளோ மாடல்ஸ் நம்ம ஜெகன் மெட்டல் மாடலில் மட்டும்தான் இருக்கும். ப்ளஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரேக் முதல் கொண்டு நீங்க உள்ள வச்சுக்கூடிய பொருள், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு கபோர்டு, ஒரு ட்ரால், இந்த மாதிரி வந்து கேஸ்ட் மாதிரி ஒன்று வந்துடும். ப்ளஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சேர்ஸ் வந்துடும். இந்த மாதிரி நீங்க உங்களுக்கு எது எந்த மாதிரி மாடல்ஸ் உங்களுக்கு வேணுமோ அதை வச்சுக்கலாம். ஒவ்வொரு மாடலும் ஒவ்வொரு திங்ஸ்ல, ஒவ்வொரு மாடலும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்ல இருக்கும். என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா இங்கேயும் உங்களுக்கு ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் நீங்க பொருள் எது வேணாலும் வச்சுக்கலாம். என்ன மாடல் உங்களுக்கு நீங்க நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு உங்க வீட்டுக்கு எது அழகா இருக்கும் அப்படின்னு நினைக்கிற மாடலை நீங்க எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம பார்க்க போகிற ஐட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் வந்து அம்மா, தாத்தா, பாட்டி, குழந்தைங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற டென்ஷன் இருக்கும், நம்ம ஏதாவது அம்மா அப்பா சொல்கிற டென்ஷன் இருக்கும், ஆஃபீஸில் வேலைக்கு போகிறவங்களுக்கு நிறைய ஆயிரத்தெட்டு டென்ஷன் இருக்கும். இப்படி எல்லாத்துக்கும் டென்ஷன் இருக்கிற ரிலாக்ஸ் பண்ணுற டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைட் டைம். அது நைட் டைம் எதுக்கு நான் நைட் டைம் சொல்கிறேன் அப்படின்னா, நைட் டைம்ல நம்ம தூங்கும்போது பார்த்தீங்கன்னா பீஸ்ஃபுல்லாக நல்ல நிம்மதியாக தூங்குறதுக்கு தான் நம்ம பார்ப்போம். அப்படி நம்ம வந்து பார்க்கக்கூடிய ஐட்டம் தான் கட்டில். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா மாடல்ஸ்லையும் two double cot, single cot, fourth இந்த மாதிரி எல்லா மாடல்லையுமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க என்ன பெட் பெட் வேணாலும் நீங்க யூஸ் பண்ணலாம். ஒரு நீங்க காமனா வந்து டூ ஃபோர் பேர் படுக்கிற மாதிரி இருக்கிற கட்டலும் இருக்கு, டூ பேர் படு ரெண்டு பேர் படுத்துக்கிற கட்டலும் இருக்கு, சிங்கிள் படுத்துக்கிறவங்களுக்கும் கட்டில் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா பெட் வந்து பாத்தீங்க அப்படின்னா கட்டல் பெட் நீங்க என்ன மாதிரி மாடல், என்ன மாதிரி டிசைன், நீங்க இல்லாத டிசைன் நீங்க எங்கேயாவது வெளியே பார்த்துருந்தாலும் அதோட போட்டோ இருந்திருந்தாலும் போதும், நீங்க அதே மாடலை நாங்க உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கட்டல்ல வந்து பாத்தீங்கன்னா வேங்கை, மகாகனி, டீ குட் இந்த மாதிரி எனி பிராண்ட் எல்லாமே இங்க இருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே வந்து பாத்தீங்கன்னா நம்பர் ஒன் பிராண்டா போயிட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பாப்பி. இந்த பாப்பி மாடல் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே நல்லா ரொம்ப ஃபாஸ்டா போயிட்டு இருக்கிற மாடல். ஏன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு ஸ்மூத்தஸ், அந்த அளவுக்கு பெட்டும் சரி, தலகணியும் சரி, அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஸ்மூத்தா இருக்கும். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல கலர்ஸ் இருக்கும், நல்ல எந்த மாதிரி கலர்ஸ், எந்த மாதிரி ஸ்டைலு, எல்லா மாடல்ஸும் இங்க இருக்கு. பாத்தீங்க அப்படின்னா நம்ம கட்டில் ஐட்டம்ஸ்ல நல்லா பார்த்தோம், பெட் ஐட்டம்ஸ் பிளஸ் கட்டல் எல்லாமே பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா டைனிங் ஹாலில் இருக்கக்கூடிய ஒரு பொருள், நம்ம டைனிங் டேபிள்ஸ். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் மாடல்ஸ் இங்க இருக்கு. கிட்டத்தட்ட இது வந்து பாத்தீங்கன்னா டைனிங் டேபிள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு த்ரீ ஃபைவ்ல இருந்து ஃபோர் ஃபைவ்ல இருந்து உங்களுக்கு வந்து one lakh one point five வரைக்கும் உங்களுக்கு எல்லா மாடலும் இங்க இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நூறு விதமான மாடல்ஸ் நீங்க பார்க்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அதே நீங்க இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து குழந்தைங்க வந்து கேம்ஸ் ஆடும்போதும் இல்ல ஆஃபீஸ்ல உட்காந்து ஒரு ஃப்ரீனஸா வேலை செய்யறதாலும் அந்த சேர்ஸ் தான் நீங்க பார்த்துருக்கீங்க. நம்ம ஜெகன் மெட்டல் மாடல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இவ்வளோ சேர்ஸ் இங்க இருக்கு. இது ஆஃபீஸ் சேரும் இருக்கு, எல்லா மாடலாவும் இங்க இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூத்தம்பது மாடல்ஸ் இங்க இருக்கு. ஒவ்வொரு மாடலும் நீங்க எப்படி வேணுமோ செலக்ட் பண்ணலாம். இதுல ஒரு ஸ்பெசிஃபிக்கா ஒரு மாடல் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கேம் சேர்னு சொல்லுவாங்க. இந்த கேம் சேர்ங்கிறது என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்க கேம் ஆடுறதாகட்டும் இல்ல ஒரு லேப்டாப் யூஸ் பண்றவங்களா இருக்கட்டும், உங்களுக்கு ரொம்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்வியா இருக்கும். நீங்க எப்படி அட்ஜஸ்டபிள்ஸ் வேணுமோ நீங்க பண்ணிக்கலாம், உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்காது. பிளஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்க யூஸ் பண்றதுக்கும் ரொம்ப ரொம்ப ஃப்ரீயா இருக்கும். யூஸ் பண்றதுக்கே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்ஃபர்ட்டா இருக்கும். பிளஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க உங்க பேக் பெயின் எதுவும் வராது உங்களுக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேமுக்காகவே, அதாவது சில பசங்க ஆகட்டும், சின்ன பசங்க ஆகட்டும், பெரியவங்களாகட்டும், அவங்களுக்கு ஏதாவது இடுப்புல இந்த மாதிரி ஏதாவது ஒரு சாயறதுல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா இந்த சேர்ல உட்காரும்போது அந்த பிரச்சனை இருக்காது, ரொம்ப ஃப்ரீனஸா இருக்கும். வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம டீ பை, அதை வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு ஹால்லே ஆகட்டும், ஒரு நமக்கு எங்க கம்ஃபர்ட்டா ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்றோமோ அந்த இடத்துல ஒரு ஸ்நாக்ஸ், ஒரு டேபிள் டேபிள் மேட்டா டேபிள்ல யூஸ் பண்ணி நம்ம வைக்கணும் அப்படின்னா அதுக்குண்டான டீ பை மாடல் தான் நீங்க பார்க்க போறீங்க. டீ பை மாடல்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்துக்கணக்கான மாடல்ஸ் இருக்கு இங்க அவைலபிளா இருக்கு.
இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற மாடல் வந்து பாத்தீங்கன்னா திவான் சோபா. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க ரொம்ப கம்ஃபர்ட்டா ரொம்ப ஃப்ரீயா உட்காந்து ஒரு டீ சாப்பிட்டு ஒரு மூவி பார்க்கறதாகட்டும், இல்ல வந்து ஒரு கெஸ்ட் வந்து உட்காந்து ஃப்ரீயா பேசுறதாகட்டும், அப்படி ரொம்ப ஃப்ரீயா ரொம்ப நமக்கு ஒரு கம்ஃபர்ட் கம்ஃபர்ட்டா இருக்கிற ப்ராடக்ட் தான் இந்த திவான் சோபா. இதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய மாடல்ஸ் இருக்கு. இந்த நிறைய மாடல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுலயே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெக்லான் சோபா இருக்கு, ரெக்ஸன் சோபா இருக்கு, பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா டீக் வுட் சோபா இருக்கு. எல்லா மாடலுமே இங்க அவைலபிளா இருக்கு. நீங்க எல்லா மாடலும் இங்க பார்க்கலாம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளவு மாடல்ஸ் இருக்கு அப்படின்னு. நீங்க நேர்ல வந்தீங்கன்னா இதை விட பிரம்மாண்டமா இருக்கும். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து டீக் வுட்டுன்னு சொல்லுவாங்க. இதுல வந்து ரெக்ஸன் சோபாவும் வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன கம்ஃபர்ட்டா உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு தேவைப்படுதோ அந்த தகுந்த மாதிரி நீங்க வச்சு யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா யூனிக்கா ரொம்ப லக்ஸுரியா இருக்கும் இந்த மாடல்லாம். இந்த மாடல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரெக்ஸன் சோபா. இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா டோட்டலா பிளாக், ப்ரௌனு, ப்ளூ, உங்களுக்கு என்ன மாதிரி கலர்ஸ் வேணுமோ அந்த மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். இது ரெக்ஸன் சோபாவோட வந்துடும். ஆ இப்போ நீங்க பாக்குற மாடல் வந்து பாத்தீங்க அப்படின்னா சோபா கம் பெட் அந்த மாதிரி மாடல் தான் இப்போ நீங்க பார்க்க போறீங்க. இது சோபாவும் யூஸ் பண்ணிக்கலாம், இன்னொன்னு அவரே பண்ணி காட்டுவாரு, பெட்டாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டு பிலோ வந்துடும். இதுல வந்து நிறைய நிறைய கலர்ஸ் இருக்கு அவைபிளா. நீங்க என்ன கலர் வேணாலும் இதை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஜெகன் மெட்டல் மாடல பார்க்க போறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெகுலர் சோபா. இந்த சோபா வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப யூனிக்கா கம்ஃபர்ட்டா இருக்கும். உட்காந்தே காமிக்கிறேன். இப்படி நீங்க உட்காரும் போது பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்ஃபர்டா சோபாவும் இருக்கும். பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஏதாவது டயர்டா இருக்கு அப்படின்னா இப்படி தூங்குற பெட்டாவும் இருக்கும். பார்க்கும்போது எனக்கே வாங்கலாம்னு தோணுது, பட் நல்லா இருக்கு. அந்த அளவுக்கு சூப்பரா கம்ஃபர்ட்டா சூப்பரா இருக்கு. பாத்தீங்க அப்படின்னா ஜெகன் மெட்டல் மாடல கட்டில் பெட் எல்லாம் பாத்தீங்க. இப்போ நீங்க பார்க்க போற கட்டில் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹைட்ராலிக் கட்டில்னு சொல்லுவாங்க. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப நீங்க ரொம்ப பர்சனலா வச்சுக்கூடிய பொருள், திங்ஸ், ட்ரெஸ் எல்லாமே நீங்க வந்து இதுக்குள்ள நீங்க வச்சுட்டு லாக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜெகன் மெட்டல் மார்ட்லயே ஸ்டீல் பீரோல, அதாவது நம்ம மணப்பொண் மணமகன் இவங்களோட போட்டோவோ, இல்ல நம்ம வீட்டுல இருக்க சில்ட்ரன்ஸ் போட்டோவோ, இல்ல நம்ம அம்மா அப்பா பாட்டி தாத்தா இவங்களோட போட்டோ நம்ம பீரோல பிரிண்ட் பண்ணி வேணும் அப்படின்னாலும் நீங்க கேட்டீங்க அப்படின்னா நாங்க பிரிண்ட் பண்ணி அந்த பீரோவை உங்களுக்கு நாங்க கொடுத்துருவோம். அந்த மாதிரி பீரோ தான் இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிற பீரோ. இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க எந்த மாதிரி tracks, three door, double door, four door, நீங்க எந்த மாதிரி டோர்ஸ் வேணாலும் நீங்க பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மாடல் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய கஸ்டமர் விரும்பி கேட்டு கேட்கறாங்க. அவங்களுக்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட நிறைய கஸ்டமர் பண்ணிருக்கோம். திண்டுக்கல், தேனி, திருநெல்வேலி, சென்னை, பெங்களூர் எல்லாமே இங்கிருந்து எடுத்துட்டு போறாங்க. ஏன்னா இங்க மேரேஜ் ஆகி போறவங்க, கோயம்புத்தூர்ல மேரேஜ் ஆகி போறவங்க, சேலத்துல இருந்து போறவங்க எல்லாருமே இங்க இருந்து ஒருத்தர் ஒரு கஸ்டமர் பார்த்தாங்கன்னா திரும்பி அடுத்த கஸ்டமர் அதே மாதிரி வேணும்னு கேட்டு எடுத்துட்டு போறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரான நல்ல ஃபாஸ்ட் மூவ்ல போயிட்டு இருக்கிற மாடல் இதெல்லாம். பாட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா கார்டன் பிளஸ் பால்கனி ரெண்டுலையும் வைக்கிற மாதிரி ஒரு ஊஞ்சல் தான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா ரொம்ப ஸ்டைலா குழந்தைங்க பெரியவங்க எல்லாத்துக்கும் யூஸ் பண்ற மாதிரி ஒரு ஊஞ்சல் தான் இந்த ஊஞ்சல். சில பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா மூங்கில்ல பார்த்திருப்பாங்க, டிசைன் பண்ணி பார்த்திருப்பாங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸுக்கு பிடிக்கிற மாதிரி நிறைய மாடல்ஸ் இங்க இருக்கு. அதான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி ஊஞ்சல் நம்ம வந்து பாத்தீங்கன்னா வீட்டில் மட்டும் வைக்கிறதுக்கு கிடையாது. நீங்க எங்கேயாவது நம்ம பர்சனலாக எங்கேயாவது இப்போ வெளியே போறனாலும் நீங்க ஒரு கார்ல வச்சு கூட நீங்க எடுத்துட்டு போகலாம். அந்த அளவுக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டா ரொம்ப இதா இருக்கும். அந்த மாதிரி மாடல்ஸ் தான் நம்ம ஜெகன் மெட்டல் மார்ட்ல பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா ரெப்போஸ் மியூசிக் பில்லோ அந்த மாடல் தான் இப்போ பாக்குறீங்க. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சாங்ஸ் கேட்டுட்டு சில பேர் வந்து ஹெட்ஃபோன்ஸ்ல சாங் கேட்டிருப்பாங்க. அதுல இல்லாம காதுக்கு எந்த பாதிப்பும் இல்லாம மைண்டுக்கு எந்த பாதிப்பும் இல்லாம ரிலாக்ஸா அந்த பில்லோலயே சாங் பில்லோலயே வந்து சாங் வரும். நீங்க ரிலாக்ஸா தூங்குற மாதிரி தான் இந்த பில்லோவை டிசைன் பண்ணிருக்காங்க. இப்போ நீங்க பாக்குறது வந்து பாத்தீங்க அப்படின்னா திருவிழாக்காகட்டும், கல்யாணத்துக்காகட்டும், பிளஸ் வந்து வீட்டுக்காகட்டும், வீட்டுல வந்து ஒரு பத்து பேர் சமைக்கிறதாகட்டும், எல்லாத்துக்கும் உண்டான மாடல்ஸோட அடுப்பு தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இதுல வந்து three burner, four burner, single burner எல்லா பர்னர் இருக்கு. ஒரு ஹோட்டலுக்கு உண்டான வேணும் அப்படின்னாலும் அந்த செக்மெண்டோட அடுப்பும் இங்க இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வீட்டுல வச்சுக்கூடிய ஒரு ஸ்டவ் அந்த மாடலும் இங்க பாத்துட்டு இருக்கீங்க. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சைக்கிள்ஸ், சின்னவங்க இருந்து பெரியவங்க வரைக்கும் ஒரு சில்ட்ரன்ஸ்க்கு உண்டான எல்லா சைக்கிளும் இங்க இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா வீட்டில் வந்து ஒரு சேர்ஸ், ஏணி இந்த மாதிரி சொல்லுவாங்க. ஏணி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு புக் எடுக்கிறதுக்கோ இல்ல ஒரு திங்ஸ் எடுத்து வச்சு மாத்தி எடுக்கிறதுக்கோ இல்ல ஒரு பெயிண்டரா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இந்த ஸ்டாண்ட் யூஸ் ஆகும். அந்த மாதிரி ஸ்டாண்ட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் நீங்க எவ்வளவு லாங் சைஸ் வேணுமோ அது வரைக்கும் எடுத்துக்கலாம். பிளஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க யூஸ் பண்ணி குழந்தைங்க யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ரைட்டிங் டேபிள் இருக்கு. இந்த ரைட்டிங் டேபிள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுவும் உங்களுக்கு பெரியவங்க இருந்து சின்னவங்க வரைக்கும் இருக்கு. பிளஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்டிக்ஸ், மெடிக்கல் ஸ்டிக்னு சொல்லுவாங்க. அது வந்து என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா நம்ம உடம்பு சரியாம யாராவது இருக்கிறவங்களுக்கு, கால் நடக்க முடியாம இருக்கிறவங்களுக்கு உண்டான ஸ்டிக்கும் இங்க இருக்கு. பிளஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஊருக்கு போறோம், ஊருக்கு போனோம்னா நமக்கு உடனே மைண்ட்ல வரது என்ன அப்படின்னா சூட்கேஸ், விஐபி சூட்கேஸ். கிட்டத்தட்ட என்ன மாடல்ஸ் வேணாலும் நீங்க சூட்கேஸ் இங்க பார்க்கலாம், அவைலபிளா இருக்கு. நீங்க ஒரு ஒரு ஃபாரின் போறவங்களா இருக்கட்டும், இல்லாட்டி பக்கத்து ஊர் போறவங்களா இருக்கட்டும், இல்லைன்னா வெளியூர் போறவங்களா இருக்கட்டும், எல்லா ஊருக்கும் போறதுக்கு ஒரு திங்ஸ் நம்ம வைக்கனாலும் ஒரு ட்ரெஸ்ஸிங் வைக்கிறதுக்கு உண்டான சூட்கேஸ் நீங்க மாடல்ஸ் தான் இங்க பாத்துருக்கீங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து உங்களுக்கு வந்து எபோ எனி பிரைஸ் வரைக்கும் இருக்கு. நீங்க வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல்ல வீட்ல இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் இல்ல டியூஷன் நடத்துறவங்க வேணும் தேவைப்படுது அப்படின்னா அதுக்குண்டான ஒரு போர்டாவும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஒரு சீர்வேசிக்கு இன்னைக்கு எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா பழமை என்னைக்கும் மாறாது. அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இரும்பு ட்ரங்கு பெட்டின்னு சொல்லுவாங்க. அந்த பெட்டியும் நீங்க என்ன சைஸ்ல வேணாலும் இங்க இருக்கு, எடுத்துக்கலாம். பிளஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஹாஸ்டல் ஆகட்டும், வீட்டுக்காகட்டும், இல்ல ஒரு குழந்தைக்காகட்டும், இல்ல நமக்கு யாருக்காவது ஒரு வெளியூர்ல போய் தங்க போறாங்க அவங்களுக்கு நம்ம வாங்கி கொடுக்குற பெட் ஆகட்டும், எல்லா சைஸோட பெட்டும் இங்க இருக்கு. நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்ப பாத்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த சேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேஜிக் சேர் மாதிரி தான். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க சாஞ்சு படுக்கிறதாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப கம்மியான பட்ஜெட்ல தான் நம்ம சோஃபா செட்ல பார்த்த மாதிரி தான் இந்த மாடலுமே. இது வந்து நீங்க சாஞ்சு உட்கார மாதிரி வச்சுக்கலாம், பிளஸ் வந்து படுக்கிற மாதிரியும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாடல் வந்து உங்களுக்கு பிரைஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு four thousand two thousand five ஹண்ட்ரட்லேருந்து இந்த ரேஞ்ச் வரைக்கும் இது இந்த இந்த மாதிரி மாடல்ஸ் இங்கே அவைலபிளா இருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரீத்தி மிக்ஸி தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜூசர் பிளஸ் வந்து மாவு பிசைறது அந்த மாதிரி ரொம்ப டாப் அண்ட் மாடல் வந்து உங்களுக்கு லோவர் எண்ட் மாடல் வரைக்கும் இதுல இருக்கு. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சார்ஜ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஜார் சிக்ஸ் ஜாரோட வரும். ஒன்று வந்து பாத்தீங்கன்னா ஜூசர் போறது வரும். இன்னொன்று வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம மசாலா அரைக்கிறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பிளஸ் வந்து மாவு காய்கறி வெட்டுறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நியூ மாடல்ஸ் ஜோடியார்னு சொல்லுவாங்க. இதுலேயே வந்து பாத்தீங்கன்னா அடுத்த செக்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா கேஸ் ஸ்டவ். இதுல வந்து three burner, two burner, four burner வரைக்கும் இருக்கு. இது கிளாஸ் டாப் மாடல் இருக்கு, சில்வர் மாடல் இருக்கு.
இதுல வந்து இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்தது வந்து பட்டர்ஃப்ளை மாடல். பட்டர்ஃப்ளை மாடல் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு full mixie plus gas stove எல்லாமே இருக்கு. அடுத்ததுல உங்களுக்கு பட்டர்ஃப்ளைல வந்து பாத்தீங்கன்னா juicer, gas stove plus nonstick, அடுத்தது cooker, silver cooker, aluminium cooker ரெண்டுமே இருக்கு. இந்த மாடல் வந்து பாத்தீங்கன்னா பட்டர்ஃப்ளைல வந்து ஜூசருக்குன்னு தனியா வந்திருக்கிற மாடல். இந்த மாடல் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம பழம், காய்கறி, சாரி கேரட்டு, ஃப்ரூட் ஐட்டம்ஸ் ஏதாவது நம்ம வெட்டி இதுல போட்டோம் அப்படின்னா இதுல உங்களுக்கு ஜூஸ் உள்ள போயிடும். ப்ளஸ் வந்து பாத்தீங்கன்னா டஸ்ட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் வெளியே வந்துடும். அதுக்குண்டான மாடல்ஸ் தான் இது. ஹேவல்ஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க மோர் ஸ்லிப்பர் முதல் கொண்டு ப்ளஸ் வந்து மிக்சி, கிரைண்டரு, ஒரு கரண்ட் அடுப்பு எல்லாமே டோட்டலா இருக்கு. எல்லா மாடல்ஸும் இங்க அவைலபிளா இருக்கு. எல்லா மாடலும் நீங்க பார்க்கலாம். ஜெகன் மெட்டல் மார்ட்ல நீங்க பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா சிறுவர்ல இருந்து பெரியவர் வரைக்கும் எல்லாத்துக்கும் அணியிற செருப்பு இங்க இருக்கு, சப்பல்ஸ். அது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க எல்லா மாடல்ஸும் லேடிஸ், ஜென்ஸு, சில்ட்ரன்ஸ்க்கு, பாப்பாக்கு, குட்டி பாப்பா வரைக்கும் எல்லாத்துக்கும் இங்க உண்டான சப்பல்ஸ் இங்க அவைலபிளா இருக்கு. அதுவும் நம்ம ஜெகன் மெட்டல் மார்ட்ல இருக்கு. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜெகன் மெட்டல் மார்ட்ல மொபைல் செக்ஷன் தான் இப்போ பார்க்க போறீங்க. மொபைல் செக்ஷன்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா Vivo, Oppo, Redmi, Samsung, iPhone வரைக்கும் உங்களுக்கு எல்லா மாடல்ஸும் இங்க இருக்கு. எல்லா மாடலும் ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஆண்ட்ராய்டு வாட்ச், accessories எல்லாமே இருக்கு.
accessories
ஆண்ட்ராய்டு வாட்ச், அக்சரிஸ் எல்லாமே இருக்கு. ப்ளஸ் வந்து எலிகாம், மினி எலிகாம்னு சொல்லுவாங்க. மினி எலிகாம் நீங்க யூஸ் பண்ற மாதிரி எல்லாமே இருக்கு.
யூடியூபர்ஸ்க்கு தேவையான accessories எல்லாமே இருக்குல்ல?
ப்ளஸ் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக போயிட்டு இருக்கிற யூடியூபர்ஸ், உங்களை மாதிரி யூடியூபர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாத்துக்கும் உண்டான ஸ்டாண்டுலேருந்து ஒரு கேமரா யூஸ் பண்ணக்கூடிய அசரிஸும் இங்கே இருக்கு.
ஓகே.
இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்க விளையாடக்கூடிய கேம்ஸ் விளையாடக்கூடிய கேம்ஸ் இருக்கு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு உண்டான ஹேர் ட்ரே, ப்ளஸ் வந்து ஸ்ட்ரைட்டிங் பண்ணுற ஹேர் ஹேர் ஸ்ட்ரைட்டிங்கு எல்லாமே இருக்கு. ப்ளஸ் ஜென்ஸுக்கு உண்டான ட்ரிம்மர்ஸ் எல்லாமே இருக்கு. எல்லா மாடலும் இருக்கு. ஜெகன் மெட்டல் மார்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா மொபைல்ஸ், விவோ, ஓப்போ, ரெட்மி எல்லா மாடலும் பார்த்தீங்க. சாம்சங் முதல் கொண்டு எல்லா மாடலும் பார்த்தீங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாடலில் நீங்கள் இங்கே இருக்கிற மாடலில் ஏதாவது ஒரு மாடல் நீங்கள் ஆன்லைனில் பார்த்தாலும் அந்த ஆன்லைன் ப்ரைஸை விட உங்களுக்கு கம்மியாக நம்ம கோட் பண்ணி கொடுக்குறோம். ஓகேங்களா? அதுக்கு உண்டான ஒரு கிஃப்ட்டும் கொடுக்குறோம். ஒரு வேளை நீங்க எங்க ரேட்டை விட ஆன்லைனில் கம்மி நீங்கள் காமிச்சிங்க அப்படின்னா அதுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் தேட்டர் தான். ஹோம் தேட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா two point one, five point one, அடுத்து வந்து பார் ஸ்பீக்கர், இந்த மாதிரி எல்லா மாடலும் இங்கே அவைலபிளாக இருக்கு. நீங்க இங்க பார்த்த எல்லா மாடலுக்கும் எலக்ட்ரானிக்ஸ்க்கு, மொபைலுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இங்க ஃபைனான்ஸும் அவைலபிளாக இருக்கு. என்னென்ன ஃபைனான்ஸ் கேட்டிங்க அப்படின்னா ஐடிஎஃப்சி, ஹெச்டிஎஃப்சி, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பஜாஜ், டிவிஎஸ் ஃபைனான்ஸ், எல்லா ஃபைனான்ஸும் இங்கே அவைலபிளாக இருக்கு. நீங்க என்ன ஃபைனான்ஸ் உங்களுக்கு உங்களுக்கு லைக் பண்றீங்களோ அந்த ஃபைனான்ஸ் போட்டுக்கலாம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜெகன் மெட்டல் மார்ட்ல ஃபிளாஸ்க், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கடாய், பணியாரக்கல், ப்ளஸ் குக்கர், தவா,
Right and hot box.
Hot box, இந்த மாதிரி மாடல்ஸ் தான் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மாடல்ஸ் இங்கே இருக்கு. அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபிளாஸ்க்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் உங்க ஃபோட்டோ போட்டு, அதாவது நீங்கள் கஸ்டமரோட ஃபோட்டோஸ் போட்டு உங்களுக்கு ஃபிளாஸ்க் வேணும்னு சொன்னாலும் அதையும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். அதுவும் நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க.
இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இ- காய்கறி வேக வைக்கிற மிஷின்ஸ், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிரைண்டர், அடுத்து வந்து சிங்கர் மிஷின், ஸ்பைட் பிராண்டோட ஃபுட் மிக்சரோட தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து பேக்கரி ஐட்டம் செய்கிறவங்களுக்கு, வீட்லேயே கேக் ஐட்டம் செய்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் இதாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டில்ட்டிங் கிரைண்டர் சொல்லுவாங்க. இது வந்து ஸ்மால் சைஸ் இருக்குன்னு நினைக்காதீங்க. இதை விட பெரிய சைஸ் வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம். எல்லாமே உங்களுக்கு ஒரு சின்ன செக்கிங்காக இங்கே வச்சிருக்கிறோம். இன்ட்ரெஸ்டிங் பர்பஸ்க்காக இங்கே இருக்குது. மித்த இருக்கிற நீங்கள் இங்கே இருக்கிற எல்லா மாடல்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்க இல்லாத மாடலே கிடையாது. வீட்டுக்கு உண்டானதும் சரி, ஒரு ஆஃபீஸுக்கு உண்டான தேவைப்படுறதும் சரி, ஒரு திருமணத்துக்கு தேவைப்படுறதும் சரி, எல்லா ப்ராடக்ட்டும் இருக்கு. நீங்க எல்லாமே இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க.
ஜெயம்.
மெட்டல் மார்ட்டுக்கு எப்போ நீங்க வந்திருந்தாலும் அப்போ ஒரு offer இருக்கும். அப்போ நீங்க வந்து உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன offer போயிட்டு இருக்கு அப்படின்னா நியூ இயர் offer போயிட்டு இருக்கு. New year plus Pongal offers எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இதுல வந்து நீங்க எவ்வளவு பிரைஸ், என்ன மாடல்ஸ் நீங்க செலக்ட் பண்றீங்களோ அதுக்குண்டான டிஸ்கவுண்ட்ஸ் இருக்கு, அதுக்குண்டான ஆஃபர்ஸ் இருக்கு. எல்லாமே நீங்க வந்து பார்த்து எடுத்துட்டு போகலாம். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க ஒரு நல்ல ஒரு திங்ஸ் அவைலபிளா இருக்கும்.
ஓகே நண்பா, இந்த ஷாப்பில் பார்க்க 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 பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதோட கண்டினியூட்டி செகண்ட் பார்ட்டாக போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா வீடியோ லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். Bye, take care, have nice day.